வன்னி சுற்றி வளைக்கப்பட்டு விட்டது, எந்த நேரத்திலும் பிரபாகரன் கைது செய்யப்படுவார் என்ற தகவல் கிடைத்ததும் அந்த கூட்டத்திலேயே வெளிப்படையாக அறிவித்து, நான் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தலைவர்களையும் தேடி போய் சந்திக்க போகிறேன், தலைக்கு மேல் வெள்ளம் வந்து விட்டது, இனி நமக்கிடையிலே கட்சி பாகுபாடு கூடாது, எல்லோரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டும் என்ற அறைகூவலை விடுத்துவிட்டு எல்லா தலைவர்களின் வீடுகளுக்கும் நான் படியேறி போனேன். ஒருவரையும் என்னால் ஒருங்கிணைக்க முடியவில்லை. எல்லோரும் பொங்கல் கொண்டாடுவதிலே தீவிரமாக இருந்தார்கள். ஏமாற்றம் அடைந்து விரக்தி அடைந்து, எனக்கு பெண்டா பிள்ளையா குடும்பமா குடித்தனமா, நான் தனி ஆளாக சாகுவரை உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் என்று மறைமலை நகருக்கு போய் நான்கு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தேன். நான்கு நாளோடு முடிந்து போனதற்கு பாமக நிறுவனர் கொடுத்த வாக்குறுதி தான் காரணம். நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வாரம் ஆகட்டும் கிடுகிடு போராட்டத்தை நடத்துவோம், உங்கள் உடல்நலம் பாதிக்கப்படுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அந்த மேடையில் அவர் வெளிப்படையாக பேசி நம்முடைய தோழர்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டு எனக்கு கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் தான் நாலாவது நாள் அந்த போராட்டத்தை நான் நிறுத்த வேண்டியதாயிற்று. அன்றைக்கு என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது, தமிழ்நாட்டில் ஒரே ஒரு உண்மையான ஈழப்பற்றாளரும் இல்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன்.